டெல்லி உயர்நீதிமன்ற நீதிபதி யஷ்வந்த் வர்மா மீதான ஊழல் புகார்களை விசாரிக்க 3 நீதிபதிகள் அடங்கிய குழுவை அமைத்தது உச்சநீதிமன்றம். நான்காண்டுகால ஆட்சியில் 4.5 லட்சம் கோடி ரூபாய் கடன் வாங்கியதுதான் திமுக அரசின் சாதனை- எடப்பாடி பழனிசாமி குற்றச்சாட்டு. வாணியம்பாடியில் வைக்கப்பட்டுள்ள மின்னணு வாக்குப்பதிவு எந்திரங்களை ஆய்வு செய்தார் தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி அர்ச்சனா பட்நாயக். கோவை, திருப்பூரில் மூன்றாவது நாளாக தொடரும் விசைத்தறி உரிமையாளர்கள் போராட்டம். 100 கோடி ரூபாய் துணி உற்பத்தி பாதிப்பு. பொள்ளாச்சியை தனி மாவட்டமாக அறிவிக்க வலியுறுத்தல். கோரிக்கை வாசகம் அடங்கிய அட்டை அணிந்து பணியாற்றிய வருவாய்த்துறையினர். ஆம்பூர் அருகே கட்டுப்பாட்டை இழந்ததால் கடை மீது மோதிய தனியார் பள்ளி பேருந்து. நல்வாய்ப்பாக உயிர் தப்பிய மாணவர்கள். திருவள்ளூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் மகப்பேறு பிரிவில் 5 அடி நீள நாகப்பாம்பு புகுந்ததால் பொதுமக்கள் அலறி அடித்து ஓட்டம். கோவை, தேனி, திண்டுக்கல், தருமபுரி உள்ளிட்ட 10 மாவட்டங்களில் நாளை கனமழை பெய்ய வாய்ப்பு. சென்னை வானிலை நடுவம் தகவல். வேலூரில் கௌரவ விரிவுரையாளருக்கு பாலியல் தொல்லை கொடுத்த கல்லூரி துணை முதல்வரை கைது செய்ய கோரி மாணவர்கள் போராட்டம். திருவில்லிபுத்தூர் அருகே டாஸ்மாக் மதுக்கடையில் முதலமைச்சர் ஸ்டாலின் படத்தை ஒட்டிய பாஜக நிர்வாகிகள் கைது.